Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பூஜை அறையில் வைக்கும் தண்ணீர் குறைகின்றதா? இதோ உங்களுக்கான பதிவு. நம்ம வீட்டு பூஜை அறை அப்படிங்கிறது கோவில்களுக்கு சமம். ஒவ்வொரு வீட்டிலையும் பூஜை அறை ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சில வீடுகளில் தனி அறையில் இருக்கும், ஒரு சில வீடுகளில் கபோர்டில் வச்சுருப்போம். இப்படி பூஜை அறையில் நம்ம தண்ணீர் வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகும். அப்படி வைக்கக்கூடிய நீர் எதற்காக குறைகின்றது? நிறைய பேர் நினைப்பாங்க, ஐயோ பாத்திரம் எதுவும் ஓட்டையாயிருச்சோ அப்படிலாம் கூட ஒரு சிலர் நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இதில் ஒரு தாற்பயம் இருக்கின்றது. நம் பூஜை அறையில் ஐம்பூதங்களையும் நம்ம கொண்டு வரணும். இது போல் நம்ம செய்து வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்ம வீடு அனைத்து செல்வ செழிப்போடு இருக்கும். ஐம்பூதங்களை எப்படி கொண்டு வருது? ஆகாயம் மற்றும் பூமி, இது இரண்டுமே நம்ம பூஜை அறையில் இருப்பது தான். நெருப்பிற்கு தீபம் ஏற்றுவது, காற்றும் இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் அந்த இடத்தில் தண்ணீர் இருக்காது. அதனால தான் நம்ம பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி வைக்கக்கூடிய நீர் எதனால் குறைகின்றது? இதற்கு ஒரு அறிவியல் காரணமும் இருக்கின்றது. தண்ணீர் ஒரு சிறந்த ஆற்றல் கடத்தி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தண்ணீரில் நம்ம என்ன சொல்கின்றோமோ, நம்ம பூஜை அறையில் பொறுத்த வரைக்கும் நம்ம எண்ணங்கள், அனைவர் எண்ணங்களும் ரொம்பவே தூய்மையாக இருக்கும். அந்த இடத்தில் நம்ம சுவாமியின் பெயரை சொல்லி கூப்பிடுவது, நம் மந்திரங்கள் சொல்வது, இது அனைத்துமே அந்த தண்ணீரில் இறங்கும். அந்த தண்ணீரை நம் பிரசாதமாக எடுத்து கொள்ளும்போது நம் உடலும் மனமும் புத்துணர்ச்சி ஆகின்றது. என்னங்க சொல்கிறீங்க, ஒரு தண்ணீரில் இவ்வளோ இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய கோவில் கும்பாபிஷேகம் பலருமே பார்த்துருப்பீங்க. அதற்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித ஆலயங்கள்ல இருந்து இல்லை புனித இடங்கள்ல இருந்து நீர் எடுத்துகிட்டு வந்து அதற்கு முன்னாடி ஒரு யாக சாலை அமைத்து மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் யாகங்கள் நடத்தி, அந்த கலசத்திற்கு முன்னாடி யாகங்கள் நடத்தி நிறைய மந்திரங்கள் ஓதி அந்த நீரை சக்தி ஊட்டி அதை நம்ம கலசத்திற்கு ஊற்றுவோம். இது போல் செய்யும்போது அந்த கோவில் ரொம்பவே சக்தியானதாக மாறுகின்றது. அந்த தண்ணீர் வைக்கக்கூடிய பாத்திரங்களில் கூட சூட்சமம் இருக்குது. அதனால தான் நம்ம பூஜை அறையில் சில்வர் பாத்திரங்களை பயன்படுத்தக்கூடாது. மண் பாத்திரம், செம்பினால் ஆன பாத்திரங்களை நம்ம பயன்படுத்தி அதில் நம்ம நீர் வைக்கும்போது அது நம் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. உங்கள் பூஜை அறையில் தெய்வ ஆற்றலும் நிறைந்திருக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நமக்காக சொல்லி வைத்த ஒன்று. நம் பூஜை அறையில் அன்றாடம் விளக்கு ஏற்றுவது, அன்றாடம் பூஜை அறையில் உள்ள நீரை கால்படாத இடத்தில் கொட்டிவிட்டு அல்லது செடிகளில் ஊற்றிவிட்டு அடுத்து மற்றொரு தண்ணி மாற்றி வைப்பது நம் வீட்டில் எப்போதுமே ஒரு நல்ல சக்தி நிறைவாக இருக்கும் அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடிய நீர் குறைவதற்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீரை உங்கள் வீட்டு தெய்வங்கள் பருகுகின்றன அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல ஆன்மீக ரீதியாக நம்ப வேண்டும்.
இந்த நம்பிக்கை தான் உங்களுடைய வீட்டில் அந்த தெய்வ சக்தி நிலையாக இருப்பதை உறுதிப்படுத்தும். இன்னமும் உங்களுக்கு அதில் ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா, நீங்கள் பூஜை அறையில் வைக்கக்கூடிய நீரை தினமும் ஒரு செடிகளுக்கு தொடர்ந்து ஊற்றி வாருங்கள். அந்த செடி நல்ல செழுமையோடு வளர்ந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் பூஜை அறையில் எந்த ஒரு மந்திரமும் நாங்கள் சொல்வதில்லையே, அப்புறம் எப்படி அந்த தண்ணீருக்கு சக்தி ஏறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குலதெய்வத்தின் பெயரே போதும். ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து உச்சரித்து கொண்டாலே அந்த தண்ணீரில் உங்கள் குலதெய்வம் சக்தி இருக்கும், உங்கள் குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் நிறைந்திருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பருகும்போது கண்டிப்பாக உங்கள் மனமும் உடலும் புத்துணர்ச்சி ஆவதை கண்கூட உங்களால் உணர முடியும். தெய்வங்களின் நாமங்களை நாம் தொடர்ந்து உச்சரிக்க உச்சரிக்க அதுவே மந்திரமாக மாறுகின்றது. இதனால் நம் வீடும் நம் வீட்டு சூழலும் ரொம்பவே புனிதமாக இருக்கின்றது. இதனால் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் நம் வீட்டிற்குள் அண்டவே அண்டாது. நம் பூஜை அறையில் தண்ணீர் வைக்கும்போது அதில் இரண்டு ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டி வேர் ஒரு சின்ன துண்டு அதை நீங்கள் போட்டு வைக்கும்போது நல்ல ஒரு மனம் வரும். கோவிலில் இருப்பது போல் நமக்கு தோன்றும். அது மட்டும் இல்லை, நம்ம பூஜை அறைக்கு போனாலே நம்ம மனசு ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு சாந்த நிலையில் இருப்பதை நம்மளால் உணர முடியும். இதை பருகும் போதும், இதை பிரசாதமாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போதும் அந்த நீரின் மூலம் நம்ம உடம்புக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பூஜை அறை பொதுவாக ஒரு வீட்டின் வடகிழக்கு பகுதியில் இருப்பது ரொம்பவே சிறப்பு. அப்படி வடகிழக்கு பகுதியில் உங்களுக்கு பூஜை அறை இல்லை என்றால் வடகிழக்கு பகுதியில் தினமும் சிறிய அளவு நீர் வைத்து நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தை உங்கள் பூஜை அறையில் வணங்கி பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படுவதை கண் கூட உங்களால் உணர முடியும். மேலும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று வகையான செடி உங்கள் வீட்டில் ரொம்பவே செழிப்பாக வளர்ந்துச்சு, இல்லை மூன்றில் ஒரு செடி நல்லா செழிப்பாக வளர்ந்தா கூட உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி நிறைவாக இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதில் முதல் வகையான செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை, இரண்டாவது வகையான செடி துளசி, அடுத்தது மணி பிளான்ட். இந்த மூன்று வகையான செடிகளும் நேர்மறை ஆற்றல் எந்த இடத்தில் இருக்கின்றதோ அந்த இடங்களில் தான் வளரும். அதனால் இந்த மூன்று வகையான செடிகள் உங்கள் வீட்டில் வளர்கின்றது அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு நல்ல சக்தி இருக்கின்றது, தெய்வ சக்தி இருக்கின்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மூன்றில் எந்த செடி உங்கள் வீட்டில் இருக்கின்றது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.